ஸ்ரீ சக்கரம் இது தெர்மாக்குள்ள செய்யக்கூடிய ஸ்ரீ சக்கரம். ஸ்ரீ ஆதிசங்கரர் அருளிய ஸ்ரீ சக்கரம். இது அம்பாளுடைய வீடுன்னு சொல்லுவாங்க ஆன்மீக உலகத்தில். அம்பாள் வசிக்கக்கூடிய ஸ்தலம் வந்து ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரத்தை பூஜை அறையில் வைப்பாங்க. பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணுவாங்க. நவராத்திரி கொலுவுக்கு வைக்கிறது, சுவாமி அலங்காரத்தை வைக்கிறது, டெக்கரேஷனுக்காக வைக்கிறது, பூஜைக்கு யூஸ் பண்ணுறது ஸ்ரீ சக்கரம். இது தெர்மாக்குள்ளே செய்கிறது. தெர்மாகூல் கார்விங்ஸ் யாராவது தேவைப்படுறவங்க இதை கால் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் இருக்குது. நான் சென்னையில் இருக்கேன், சென்னை பம்மல். என்னோடய பேர் தமிழ்வாணன். யாருக்காவது Thermocol கார்விங் எது வேணாலும் கேட்டாலும் செய்து தரப்படும். சாமி அலங்காரத்துக்கு தேவையான Thermocol, பூஜை அறைக்கு தே தேவையான செய்யக்கூடிய டிசைன்ஸு, தசாவதார செட்டு, வெட்டிங் டெக்கரேஷனுக்கு உண்டான எல்லா டெக்கரேஷன் கார்விங்கும் செய்து தரப்படும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thank you.